Thaiveedu 2023 ஜனவரி. மலையகத் தேசபிதா கோ. நடேசய்யர். எழுதி வாசிப்பவர் மல்லியப்புசந்தி திலகர். இலங்கையில் மலையகமெனும் புவியியல் அடையாளத்துக்கு, இன வரைவியல் அடையாளத்துக்கு, இலக்கிய அடையாளத்துக்கு இந்த 2023ஆம் ஆண்டு 200 ஆண்டுகள் ஆகின்றன. அதே நேரம் மலையகம் தனது 200வது வயதை அடைகிறது. அந்த 200 ஆண்டுகளில் முதல் 100 ஆண்டுகள் 1820 முதல் 1920 வரை மலையகம் எவ்வித அமைப்பாக்கத்தையும் கொண்டிருக்கவில்லை. மாறாக மக்களை அடிமைகளாக நடத்திய பிரித்தானிய அரசின் கீழ் வாழ நேர்ந்தது. 1920ஆம் ஆண்டு கோ. நடேசய்யரின் வருகையுடன் இந்த மக்கள் அமைப்பாக்கம் பெறுதல் ஆரம்பிக்கிறது. இந்தியா தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டத்தில் 1887ஆம் ஆண்டு பிறந்தவர் கோ. நடேசய்யர். இந்தியாவில் சுதந்திர போராட்டம் இடம்பெற்று கொண்டிருந்த காலத்தில் தமிழகத்தில் தஞ்சாவூரை தளமாக கொண்டு செயற்பட்டு வந்த வணிகத்துறை சார்ந்த பத்திரிகையாளரான கோ. நடேசய்யர் அதே நோக்கம் கருதி 1919ஆம் ஆண்டு இலங்கை வந்து கண்டுகொண்ட காட்சிகளும் பெற்றுக்கொண்ட அனுபவங்களும் 1920இல் அவரை மீண்டும் இலங்கைக்கு இழுத்து வந்துள்ளது. இங்கே இலங்கையிலே இந்திய வம்சாவளியினர் படும் துன்பங்களை நேரில் கண்ட அவர் 1920ஆம் ஆண்டு மீண்டும் இலங்கை வந்து ஆரம்பத்தில் கொழும்பு தலைநகர் தளத்தில் ஏ. குணசிங்க போன்றவருடன் இணைந்து தொழிற்சங்க பணியாற்றி பின்னர் மலையகம் அட்டன் நோக்கியும் பயணித்து அங்கு உருவாக்கிய தொழிற்சங்க அமைப்பாக்கம் அகில இலங்கை இந்திய தோட்டத் தொழிலாளர் சம்மேளனம், குறிப்பாக அதுவரை நூற்றாண்டு காலம் அடிமை நிலையில் வைக்கப்பட்டிருந்த மலையக பெருந்தோட்ட மக்களை அரசியல் அமைப்பாக்கம் செய்து 5 ஆண்டு காலம் 1925 முதல் 1930 வரை இலங்கை சட்டவாக்க சபையிலும் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் 12 ஆண்டு காலம் 1931ஆம் ஆண்டு முதல் 1947ஆம் ஆண்டு வரை அரசவையிலும் ஸ்டேட் கவுன்சில் அங்கம் வகித்தவர். 1920ஆம் ஆண்டு இலங்கை வந்தவர் முதலில் நூற்றாண்டு கால அடிமை வாழ்வை வாழ நேர்ந்த மலையக தமிழ் மக்களுக்கு அரசியல் சமூக அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தது. அவரது பிரசன்னமும் அமைப்பாக்க சிந்தனையும் இல்லாமல் இருந்திருந்தால் 1931ஆம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமையில் மலையக மக்கள் உள்வாங்கப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. 1931ஆம் ஆண்டு சர்வஜன வாக்குரிமை இலங்கையில் அறிமுகமான போது மலையக தமிழ் மக்களும் வாக்குரிமை பெற்றனர். இதனாலேயே பிரித்தானியர் ஆட்சி காலத்திலேயே இந்த மக்கள் அரசவையில் பிரதிநிதித்துவம் பெற்றனர். அவரது அரசியல் குரல் அன்சாட் அறிக்கையிலே மிக துல்லியமாக பதிவு பெற்றுள்ளன. மலையக தமிழ் மக்களுக்கு எதிரான கங்காணிகளின் செயற்பாடுகளையும் இலவச கல்வி மறுக்கப்பட்டதற்கு எதிராகவும் சனத்தொகை கணக்கெடுப்பில் இந்த மக்கள் முறையாக சேர்க்கப்படாமை தொடர்பாகவும் CWW Kannangara, DS Senanayake, SWRD Bandaranaike போன்றோருடன் விவாதித்திருக்கிறார். மலையகத் தமிழ் மக்களின் அரசியற் குரலாக ஒலித்திருக்கிறார். தனது அரசியல் தொழிற்சங்க நகர்வுக்கான ஆயுதமாக அவர் கலை இலக்கியத்தையும் பதிப்புத்துறையையும் பத்திரிகையையும் கையாண்டிருப்பது இன்னும் ஒரு பரிமாணமாகிறது. ராமசாமி சேவையின் சரிதம் எனும் சிறுகதையை 1931ஆம் ஆண்டு எழுதியதன் மூலம் கோ. நடேசய்யர் மலையகத்தில் முதல் சிறுகதை எழுதியவராக தெளிவத்தை ஜோசப் தமது மலையகச் சிறுகதை வரலாற்று ஆய்வு நூலில் குறிப்பிடுகிறார். இதன் மூலம் ஈழத்தின் தமிழ்ச் சிறுகதை மூலவர்கள் மூவரல்ல நால்வர் என நடேசையரையும் சேர்த்து தெளிவத்தை ஜோசப் நிறுவியுள்ளார். ஒற்றன் போன்ற நாவல்களை எழுதியதன் மூலம் நாவல் இலக்கியத்துக்கும் பங்களிப்பு செய்துள்ளார் நடேசய்யர் என குறிப்பிடுகிறார். சகோதரி அச்சகம், கணேஷ் அச்சகம் போன்ற பிரசுர நிலையங்களை அமைத்து பல்வேறு பிரசுரங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்றுள்ளார். தேசபக்தன் உள்ளிட்ட பல பத்திரிகைகளை வெளியிட்டுள்ளார். அவரது எதிரிகள் அதனை திரட்டி தீயிட்டு கொளுத்தி இல்லாமலாக்க முயற்சி எடுத்தபோது நாடகம் எனும் கலையை கையில் எடுத்து தோட்டங்கள் தோறும் நாடகங்களை அரங்கேற்றி வந்துள்ளார். இலங்கை தோட்ட இந்திய தொழிலாளர் அந்தர பிழைப்பு எனும் நாடக நூலையும் எழுதி வெளியிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் ஈழத்தின் முதல் அரசியல் நாடகாசிரியராக கோ. நடேசய்யர் அவர்களை ஆய்வறிஞர் மு. நித்யானந்தன் குறிப்பிடுகிறார். தனியே அவர் மட்டுமல்லாது அவரது துணைவியார் மீனாட்சியம்மையும் இணைத்துக்கொண்டு பாரதி போல பெண்ணுரிமைக்கும் மதிப்பளித்து செயற்பட்டிருக்கிறார். பெண்ணுரிமை விடயத்திலும் முக்கியத்துவம் கொடுத்த திருமதி மீனாட்சியம்மையின் ஆளுமைகளை வெளியே கொண்டு வரவும் உந்துதல் அளித்துள்ளார். ஈழத்தின் முதலாவது பெண் கவிஞர் மீனாட்சியம்மை என்று பேராசிரியர் சே. யோகராஜா பதிவு செய்கிறார். இவ்வாறு தொழிற்சங்கவாதி, அரசியல்வாதி, அரசவையின் மக்கள் பிரதிநிதி, இலக்கியவாதி, எழுத்தாளர், பதிப்பாளர், நாடகாசிரியர் எனும் பன்முக ஆளுமையாளராக மலையகத் தமிழ் மக்களை ஒருமுகப்படுத்தியவர் கோ. நடேசய்யர். 1920ஆம் ஆண்டு முதல் 1947ஆம் ஆண்டு வரை இலங்கையில் வாழ்ந்தார். அந்த 27 ஆண்டுகள் அவரிட்ட அடித்தளம்தான் அதற்கு முன்னதான அடிமைச் சமூக முறையை உடைத்தெறிந்து மலையகத் தமிழரை அரசியல் சமூகமாக மாற்றியது. அதற்கு பின்னரான 75 ஆண்டு கால அரசியலில் 35 ஆண்டு காலம் வாக்குரிமை இருக்கவில்லை. எஞ்சிய 40 ஆண்டு காலமும் அமைச்சு பதவியை மையப்படுத்தி அரசியல் அமைப்பாக்கம் ஒன்றை மலையக அரசியல் கொண்டு இயங்குகிறது. எனவேதான் இலங்கையில் மலையக நிர்மாண சிற்பி என கோ. நடேசய்யர் அழைக்கப்படுகிறார்.
இப்போது மலையகம் 200 ஆண்டுகளை கடந்து மூன்றாவது நூற்றாண்டில் கால் பதிக்கிறது. மலையக நிர்மாண சிற்பி கோ. நடேசய்யர் மறைந்து 75 ஆண்டுகள் நிறைவடைந்த 2022 நவம்பர் 7ஆம் தேதி பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை நினைவேந்தல் நிகழ்வு ஒன்றை செய்திருந்தது. தமிழ்துறை தலைவர் பேராசிரியர் ஸ்ரீ பிரசாந்தன் தலைமையில் மலையக இலக்கியவாதிகளான கவிஞர் சு. முரளிதரன், எழுத்தாளரும் பதிப்பாளருமான மல்லியப்பு திலகர் ஆகியோர் நடேசய்யர் குறித்து உரையாற்றினர். பேராதனை பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதில் சர் ஐவர் ஜெனிங்ஸ் அவர்களுடன் கோ. நடேசய்யரும் இணைந்து குரல் கொடுத்ததாக ஆய்வாளர் சாரல் நாடன் குறிப்பிட்டிருப்பதான தகவல்களை கவிஞர் முரளிதரன் தனது உரையிலே பகிர்ந்து கொண்டார். இலங்கை மலைநாட்டு எழுத்தாளர் மன்றத்துடன் இணைந்து தமிழ்நாடு தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் நடேசய்யர் 75 எனும் துணைப்பொருளில் ஆய்வு மாநாடு ஒன்றை நடாத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இவ்வாறு தமிழ்நாட்டிலும் இலங்கையிலும் பல்கலைக்கழகங்கள், குறிப்பாக தமிழ்துறையினர் கோ. நடேசய்யரை கொண்டாடுவதற்கான காரணங்கள் உண்டு. அரசியல் தொழிற்சங்க பணிகளை முன்னெடுப்பதற்காக அவர் ஆயுதங்களாக கையில் எடுத்த கலை, இலக்கிய, நாடக, பதிப்பக, பத்திரிகை துறை பணிகளால் தமிழ் மொழிக்கும் பங்களிப்பு செய்தவரை இன்று பல்கலைக்கழகங்கள் கொண்டாடுகின்றன. நாவலாசிரியராக, பதிப்பாசிரியராக, பன்னூல் ஆசிரியராக அவர் எடுத்த பரிமாணங்களோடு அவரது அரசியல் தொழிற்சங்க பத்திரிகை பணிகளையும் கோ. நடேசய்யரின் முழுமையான ஆளுமையும் வெளிக்கொணர்ந்த கலாநிதி குமாரி ஜெயவர்தன, எழுத்தாளர் சாரல் நாடன், கலைஞர் அந்தனி ஜீவா போன்றவர்களையும் இங்கே நினைவிற்கொள்வது பொருத்தமானது. தனது அரசியல் தொழிற்சங்க கலை இலக்கிய பத்திரிகை பணிகளால் மலையக தமிழர் வாழ்வை வெளிக்காட்டிய மலையக தேசபிதா கோ. நடேசய்யர் எனும் பெருமகனாரை நினைவு கூர்ந்து பல்கலைக்கழகங்கள் மாத்திரமல்ல பொது அமைப்புகள் பலவும் விழா எடுக்க வேண்டும், கொண்டாடுதல் வேண்டும். நன்றி, வணக்கம்.